ரஹ்மான் ரஹீம். ஹிஜ்ரி ஆண்டு ஆயிரத்தி நானூத்தி நாற்பத்தி நாலு முஹர்ரம் மாதம் பதினாலாம் திகதி அன்று புனித மஸ்ஜித் நபவி ஷரீஃபில் நடைபெற்ற ஹுத்துபா பிரசங்கத்தின் மொழிபெயர்ப்பை வழங்குவதற்கு இருக்கிறோம். அதனை ஷேக் டாக்டர் அப்துல்லாஹ் பின் அப்துல் ரஹ்மான் அல்புஐஜான் அவர்கள் நடத்தி வைத்தார்கள். இந்த ஹுத்துபா பின்வருமாறு: الحمد لله الذي جعل طاعته سبيلا لمرضاته وجعل رضاه وسيلة للفوز بجناته ووفق المؤمنين لعبادته فهجروا ملذاتهم وشهواتهم وآثروا مرضاته. أشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله وكفى بالله شهيدا. صلى الله عليه وعلى آله وصحبه وسلم وسلم تسليما مزيدا. أما بعد، فإن خير الحديث كتاب فإن خير الحديث كلام الله وخير الهدي هدي نبينا محمد بن عبد الله وشر الأمور محدثاتها وكل بدعة ضلالة وكل ضلالة في النار. கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே, வல்லவன் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா எந்த விடயங்களை எமக்கு நடக்குமாறு எடுத்து நடக்குமாறு ஏவிருக்கின்றானோ அந்த விடயங்களை எமது வாழ்க்கையில் எடுத்து நடக்கும் விடயத்திலும், அதே போன்று எந்த விடயங்களை அவன் தடை செய்து எச்சரித்திருக்கின்றானோ அவற்றை தவிர்ந்து நடக்கும் விடய விடயத்திலும் அல்லாஹுவை பயந்து கொள்ளுங்கள். அல்லாஹு தாலா தன்னுடைய திருமறையில் கூறும் பொழுது, யா அய்யுஹல்லதீன ஆமனு தகுல்லாஹ ஹக்க துகாத்திஹி வலா தமூதுன்ன இல்லா வ அன்தும் முஸ்லிமூன். ஏ ஈமான் கொண்ட விசுவாசிகளே, நீங்கள் அல்லாஹுவை பயப்பட வேண்டிய விதத்தில் சரியாக பயந்து கொள்ளுங்கள், முஸ்லிம்களாக தவிர நீங்கள் மரணித்து விட வேண்டாம் என்று அல்லாஹு தாலா குர்ஆனில் கூறுகிறார். ஆக கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே, அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இந்த உலகில் நமக்கு அவனை வழிபடக்கூடிய வாய்ப்பை தருவதென்பது மிக பெரும் ஒரு சம்பாத்தியமாகவும் பெரும் ஒரு வெற்றியாகவும் இருந்து கொண்டிருக்கிறது. அவனுடைய திருப்பொருத்தத்தை நாம் பெற்றுக்கொள்வது அதுதான் மிக முக்கியமான இலட்சியமாகவும் பெரும் இலாபமாகவும் இருந்து கொண்டிருக்கிறது. சுவனலோகம் வெறுக்கத்தக்க விடயங்களை கொண்டு மூடப்பட்டிருக்கிறது, சூழப்பட்டிருக்கிறது. நரகம் மனோ இச்சையை கொண்டு சூழப்பட்டிருக்கிறது. நிச்சயமாக நீங்கள் உங்களுடைய கூலிகளை கியாமத்துடைய நாளையில் பரிபூர்ணமான முறையில் கொடுக்கப்படுவீர்கள். யார் அந்த நரகை விற்று தூரமாக்கப்பட்டு அந்த சுவனலோகத்தில் பிரவேசிக்கப்படுகிறாரோ நிச்சயமாக அவர் வெற்றி அடைந்து விட்டார். நிச்சயமாக இந்த உலகத்துடைய வாழ்க்கை இருக்கிறதே ஏமாற்றக்கூடிய அற்ப இன்ப இன்பமே தவிர வேற எதுவும் இல்லை என்று அல்லாஹ் தன்னுடைய திருமறையில் கூறுகிறான். ஆக கண்ணியத்துக்குரியவர்களே, காலங்கள் கடந்து செல்வதென்பது அதில் அல்லாஹ் நமக்கு பெரும் படிப்பினையே வைத்திருக்கிறான். நாட்கள் நாட்கள் மாற்றமடைவதிலும் பெரும் எச்சரிக்கையை அல்லாஹ் நமக்கு தந்து கொண்டிருக்கிறான். தன்னுடைய திருமறையில் அல்லாஹ் கூறும் பொழுது, இன்ன ஃபி இஹ்திலாஃபில் லைலி வன்னஹார் வமா ஹலகல்லாஹு ஃபிஸ் ஸமாவாதி வல் அர்த் லஆயாத்தின் லிகௌமி யத்தகூன். நிச்சயமாக இந்த இரவு பகல் மாறி மாறி வருவதிலும் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இந்த வானங்களை பூமிகளை படைத்திருப்பதிலும் அல்லாஹுவை அஞ்சக்கூடிய கூடிய அடியார்களுக்கு அத்தாட்சி இருக்கிறது என்பதாக அல்லாஹ் கூறுகிறார். ஆக கண்ணியத்துக்குரியவர்களே, அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இந்த வருடத்தை அதில் பன்னு பன்னிரண்டு மாதங்களாக ஆக்கி வைத்ததில், அதே போன்று ஒரு மாதத்தில் இருபத்தி ஒன்பது அல்லது முப்பது நாட்களை அல்லாஹ் ஆக்கி வைத்திருப்பதிலும், நாட்கள் இரவு பகல் மாறுவது மூலம் நாட்கள் ஓடிக்கொண்டிருப்பதிலும் அல்லாஹ் நமக்கு அத்தாட்சியையும் படிப்பினையையும் அல்லாஹ் வைத்திருக்கிறார். இதனை அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இந்த உலகத்தை படைத்த நாள் முதல் ஒரு ஒழுங்கு செய்யும் வகையில் இந்த வருடத்தை, மாதத்தை, நாட்களை அதை எப்படி கணிக்க வேண்டும் என்ற விடயத்தை எல்லாம் அல்லாஹ் நமக்கு கற்றுத்தந்தார். குர்ஆனில் கூறும் பொழுது, இன்ன இத்தத ஷுஹூரி இன்தல்லாஹி இஸ்னா அஷர ஷஹரன் ஃபீ கிதாபில்லாஹி யௌம ஹலகஸ் ஸமாவாதி வல் அர்த். வானம் பூமிகளை படைத்த நாள் முதல் அல்லாஹ்விடத்தில் அவனுடைய ஏட்டில் பன்னிரண்டு மாதங்களாக அல்லாஹ் இந்த மாதங்களை அல்லாஹ் ஆக்கி அமைத்தான். இது வேறொருவரும் உருவாக்கவில்லை. அல்லாஹ் நமக்கு இதை ஒரு ஒரு ஒழுங்கமைக்கும் வகையில் நமக்கு ஆரம்ப நாள் முதலே இதனை அமைத்து தந்திருக்கிறான். ஆகவே மனிதனுடைய வாழ்க்கை ஒரு ஒழுங்கமைக்கப்பட்ட ஒரு வாழ்க்கையாக மாறுவதற்கு இது நமக்கு துணை தரக்கூடியதாக இருக்கிறது. அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா ஏழு வானங்களாக வானங்களை படைத்தார், பூமியை ஏழாக படைத்தார். அதே போன்று ஒரு வாரத்தில் ஏழு நாட்கள் என்பதற்கு ஏராளமான ஆதாரங்களை அல்லாஹ் வைத்திருக்கிறார். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இந்த வானங்களையும் பூமிகளையும் அதற்கு இடைப்பட்ட எல்லா படைப்புகளையும் ஆறு நாட்களில் படைத்தார். அவற்றை வெறுமனே ஆறு நாட்களில் படைத்தார். ஒரே நாளில் ஒரே நிமிடத்தில் படைக்க அவனுக்கு முடியும். ஆனாலும் ஒரு ஒழுங்கான ஒரு முறைப்படி நமக்கு அதனை அல்லாஹ் கற்றுத் தருகிறான். ஒரு ஒழுங்கான முறையில் வாழ்க்கை ஓட்டம் நடக்க வேண்டும் என்பதை நமக்கு கற்றுத் தருகிறான். ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை ஜுமாவுடைய நாளையில் அல்லாஹ் படைத்தான். தன்னுடைய திருமறையில் அல்லாஹ் கூறும் பொழுது, குல் அஇன்னகும் லதக்ஃபுரூன பில்லதி ஹலகல் அர்த ஃபீ யௌமைன் வதஜஅலூன லஹு அந்தாதா ஸாலிக ரப்புல் ஆலமீன். நபியே, நீர் கூறுவீராக, இந்த பூமியை வெறுமனே இரண்டே இரண்டு நாட்களில் படைத்த அல்லாஹுவை நிராகரித்து விட்டு அவனுக்கு நிகனா நிகரானவர்களை நீங்கள் உருவாக்குகிறீர்களா? அவனுக்கு இணை கற்பிக்கிறீர்களா கற்பிக்கிறீர்களா?
அந்த அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா தான் இந்த அகிலத்தாருடைய ரப்பாக இருந்து கொண்டிருக்கிறான். இப்படி இரண்டு நாட்களில் பூமியை படைத்ததன் பின்னால் வஜஅல ஃபீஹா ரவாசிய மின் ஃபௌகிஹா, அதற்கு மேலால் மலைகளை அல்லாஹ் நட்டுகிறான், மலைகளை உருவாக்குகிறான். வபாரக ஃபீஹா, அந்த பூமியை அபிவிருத்தி உள்ளதாக அல்லாஹ் ஆக்குகிறான். எதனை நட்டினாலும் அல்லாஹ் அதில் ஒரு பயிர் வரக்கூடிய முறையில் பண்பட்ட ஒரு பூமியாக, யாராலும் அப்படிப்பட்ட ஒரு கண்டுபிடிக்க முடியாத ஒரு அற்புதமிக்க பூமியாக இந்த பூமியை அல்லாஹ் அமைக்கிறான். வகத்தர ஃபீஹா அக்வாத்தஹா ஃபீ அர்பஅத்தி ஐயாம், நாலு நாட்களில் அந்த பூமிக்கு மேலால் வாழக்கூடிய எல்லா படைப்பினங்களுடைய அந்த உணவுகளையும் அல்லாஹ் ஏற்படுத்துகிறான். ஆகவே பூமியை படைத்து அதற்கு மேலால் உள்ள எல்லா படைப்புகளையும் படைத்து அதனை வரக்கத் மிக்கதாக ஆக்குவதற்கு நாலு நாட்கள் செல்கின்றன. கூடுதல் கூடுதல் இல்லாமலும் குறைவில்லாமலும் நாலே நாலு நாட்களில் இப்படி படைத்தான். சவாஅன் லிஸ்ஸாயிலீன், கேட்கக்கூடியவர்களுக்கு, இதனை பற்றி கேட்கக்கூடியவர்களுக்கு தெளிவான முறையில் அல்லாஹ் இதனை சொல்லிக் கொடுக்கிறான். சும்மஸ்தவா இல ஸமாஇ வஹிய துகான், அதற்கு பின்னால் வானத்தை நாடுகிறான், வானத்தை படைக்க ஆரம்பிக்கிறான். அதற்கு முன்னாலே அதனை ஒரு புகை மண்டலமாக வைத்திருந்தான். அந்த புகை மண்டலமாக வைத்திருந்த வானம், அதே போல அந்த பூமியை பார்த்து அல்லாஹ் எப்படி கூறுகிறான்? ஃபகால லஹா, வானத்துக்கு பூமியை பார்த்து அல்லாஹ் கூறுகிறான், இத்தியா தௌஅன் அவ் கர்ஹா, நீங்கள் கீழ்ப்படிந்த நிலைமையில் அல்லது நிர்பந்திக்கப்பட்ட நிலைமையில், வற்புறுத்தலின் பேரில் அல்லது வழிபட்ட நிலைமையில் நீங்கள் வாருங்கள் என்று கூறிய பொழுது ஆலதா, அந்த இரண்டும் கூறின, அத்தைனா தாஇஈன், நாங்கள் வழிபட்டவர்களாகவே வந்து விடுகிறோம் ரப்பே என்று அவை கூறிவிட்டன. அதற்கு பின்னால் அல்லாஹ் கூறுகிறான், ஃபகதாஹுன்ன சபஅ சமாவாத், அந்த வானத்தை ஏழு வானங்களாக அல்லாஹ் அமைத்தான். ஃபீ யௌமைன், அதையும் இரண்டு நாட்களில் அல்லாஹ் அமைக்கிறான். வௌஹா ஃபீ குல்லி ஸமாஇன் அம்ரஹா, அந்த ஒவ்வொரு வானத்திலும் வாழக்கூடிய ஒவ்வொரு படைப்புகள், மலாய்க்காமார்கள், அதே போன்று இன்னொரு அண்ண அல்லாஹ் தன்னுடைய அறிவில் மட்டும் வைத்திருக்கக்கூடிய அந்த படைப்பினங்களுக்கு தேவையான சகல விடயங்களையும் அல்லாஹ் அங்கே அறிவித்து விடுகிறான். வஸையன்ன ஸமாஅ பிமஸாபீஹ், அந்த வானத்தை நட்சத்திரங்களாகிய அந்த விளக்குகளை கொண்டு அல்லாஹ் அலங்கரிக்குகிறான். வஹிஃப்தன், பாதுகாப்பான முறையில் அல்லாஹ் அதனை ஆக்குகிறான். சைத்தானில் இருந்து இன்னும் இன்னொரு அண்ண என்னென்ன வரவிருக்குமோ அந்த அத்தனையிலும் இருந்து பாதுகாக்கப்பட்ட ஒன்றாக அல்லாஹ் வைத்துவிட்டு அல்லாஹ் கூறுகிறான், ஸாலிக தக்தீருல் அஸீஸில் அலீம், இது வேறு யாருடைய படைப்பும் அல்ல, இது யாவற்றையும் மிக்க மிக சூழ்ந்தறிந்த, யாவற்றையும் மிகைத்த சூழ்ந்தறிந்த ஆஹ் பூர்த்தியான அறிவுள்ள அல்லாஹுடைய ஏற்பாடுதான் என்று அல்லாஹ் கூறுகிறான். ஆகவே இந்த வானத்தையும் பூமியையும் அல்லாஹ் அதில் உள்ள எல்லா படைப்புகளையும் ஆறு நாட்களில் அல்லாஹ் படைக்கிறான். ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை ஜுமாவுடைய நாளையில் படைக்கிறான். ஆக இந்த அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இப்படி ஒரு ஒழுங்கான ஒரு முறையை அல்லாஹ் எமக்கு காட்டி தந்து வருடம் என்றும் மாதம் என்றும் மாதத்தில் வாரங்கள் என்றும் இப்படி அதில் நாட்கள் என்றும் காட்டி தந்துவிட்டு இந்த அனைத்திலும் சிறப்புமிக்க ஒரு நாளாக அல்லாஹ் ஜும்ஆவுடைய நாளை அல்லாஹ் ஆக்கி வைத்திருக்கிறான். இது வாரத்தில் இருக்கக்கூடிய நாட்களில் சிறந்த நாளாக இருக்கிறது. சூரியன் உதயமான நாட்களில் சிறந்த ஒரு நாள் அது ஜும்ஆவுடைய நாளாக இருக்கிறது. அதில் ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை அல்லாஹ் படைத்தான். அந்த நாளிலே அவர்களை சுவனத்தில் அவர்களை பிரவேசிக்க பிரவேசிக்க செய்தான். அந்த நாளில் தான் அவர்கள் அதிலிருந்து வெளியேற்றப்பட்டார்கள். அந்த நாளில் தான் அவருடைய பாவத்தை அல்லாஹ் மன்னிக்கிறான். அந்த நாளில் ஒரு விசேஷமான நேரத்தை, துஆ அங்கீகரிக்கப்படக்கூடிய ஒரு நேரத்தை அல்லாஹ் வைத்திருக்கிறான். அதே நாளில் தான் கியாமத்துடைய நாள் உருவாகும். அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கூறுகிறார்கள், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், ஹைரு யௌமின் தலஅத் அலைஹி ஷம்ஸ் யௌமுல் ஜும்ஆ ஃபீஹி குலிக ஆதம் வஃபீஹி உத்கிலல் ஜன்னா வஃபீஹி உக்ரிஜ மின்ஹா ரவாஹு முஸ்லிம். சூரியன் உதயமான நாட்களில் சிறந்த நாள் ஜும்ஆவுடைய நாள். அந்த நாளில் தான் ஆதம் அலைஹிஸ்ஸலாம் படைக்கப்பட்டார்கள். அந்த நாளில் தான் சூனலோகத்தில் நுழைவிக்கப்பட்டார்கள். அந்த நாளில் தான் அதிலிருந்து வெளியாக வெளியாக்கப்பட்டார்கள் என்று அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அவர்கள் இந்த ஹதீஸை அறிவிக்கிறார்கள். முஸ்லிம் ஷரீஃபில் ஹதீஸ் பதிவாக இருக்கிறது. அதே போன்று அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கூறுகிறார்கள், சூரியன் உதயமான நாட்களில், அதாவது சில ஹதீஸ்களை சில ஒரு விடயங்களுக்காக வேண்டி இமாம் அவர்கள் பலமுறை மடக்கி கொண்டு வந்திருக்கிறார்கள். அவற்றை அப்படியே கூறுகிறேன். சூரியன் உதயமான நாட்களில் சிறந்த நாள் ஜும்மாவுடைய நாளாக இருக்கிறது. அதில் ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் படைக்கப்பட்டார்கள். அதே நாளில் தான் அவர்கள் இந்த மண்ணுக்கு இறக்கி வைக்கப்பட்டார்கள். அந்த நாளில் தான் அவருடைய பாவம் மன்னிக்கப்படுகிறது. அதே நாளில் அவருடைய உயிர் வாங்கப்படுகிறது. அதே நாளில் தான் கியாமத்துடைய நாளும் வரவிருக்கிறது. அதே போன்றே கூறினார்கள், இந்த மண்ணுக்கு மேலால் வாழக்கூடிய எல்லா ஜீவராசிகளும் ஜுமாவுடைய நாள் வந்துவிட்டால் அதிகாலையில் இருந்து சூரியன் மறையும் வரைக்கும் மறையும் வரைக்கும் கியாமம் வந்துவிடுமோ என்ற பயத்தில் அவைகள் அந்த நாளை எதிர்பார்த்த வண்ணம் கத்திக் கொண்டிருக்கிறது என்று அவர்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறிவிட்டு, மனிதனையும் ஜின்களையும் தவிர ஏனைய எல்லா அப்படிப்பட்ட உயிருள்ள ஜீவராசிகள் இப்படி நடந்து கொண்டிருக்கிறது. அதே போன்று அந்த நாளில் ஒரு நேரம் இருக்கிறது. அந்த நேரத்தில் ஒரு அடியான் துஆ செய்த வண்ணம் அல்லாஹ்விடத்தில் ஏதாவது ஒரு விடயத்தை கேட்கக்கூடிய நிலைமையில் அந்த நேரம் அவனுக்கு தோதுவாக விடுமாக இருந்தால் அதனை நிச்சயமாக அல்லாஹ் அவனுக்கு கொடுப்பான். இதனை இமாம் மாலிக் ரஹ்மத்துல்லாஹி அவர்கள் பதிவு செய்திருக்கிறார்கள். இந்த ஹதீஸில் அதாவது யுசல்லி என்ற வார்த்தை வந்திருக்கிறது. அதாவது வஃபீஹி சாஅத்துன் லா யுசாதிஃபுஹா அப்துன் முஸ்லிமுன் வஹுவ யுஸல்லி. அதே போன்று அடுத்த ஹதீஸில் வந்திருக்கிறது காய்புன் யுஸல்லி, நின்று தொழுத நிலைமையில் என்று வந்திருக்கிறது. அதாவது நின்று தொழுத நிலைமையில் ஒரு அடியான் ஏதாவது ஒரு விடயத்தை கேட்டால் அல்லாஹ் கொடுப்பான் என்பதாக வந்திருக்கிறது. இமாம் அவர்கள் சொல்லாத ஒரு விடயத்துக்கு நான் சற்று வெளியே சென்று தேவையை கருதி அந்த விடயத்தை சொல்லிவிட்டு இமாம் அவர்களுடைய அந்த வரிக்கு வருகிறேன். அதாவது அந்த ஹதீஸில் தொழுத நிலைமையில் வந்திருக்கிறது என்ற விடயத்துக்கு உலமாக்கள் இரண்டு வகையான விடை விளக்கங்களை சொல்கிறார்கள். அதாவது ஒன்று, தொழுகையை எதிர்பார்த்து ஒரு மனிதன் இருப்பதும் தொழுகையில் இருப்பதாகத்தான் மார்க்கத்தில் கருதப்படுகிறது. புகாரி முஸ்லிமில் வரக்கூடிய ஹதீஸில் வந்திருக்கிறது, லா யஸாலு அஹதுக்கும் ஃபீ ஸலாத்தின் மாதாமத்தி ஸலாத்து தஹ்பிசுஹு. ஒரு மனிதனை தொழுகை தடுத்து வைத்திருக்கும் வரையில் தொழுகை எதிர்பார்த்து கொண்டிருக்கிறார். இப்படி இருக்கக்கூடிய ஒரு மனிதனும் தொழுகையில் இருப்பதாகத்தான் மார்க்கத்தில் கருதப்படுகிறது. அவர் பள்ளிவாசலுக்கு போய் அங்கே காத்திருக்கிறார் அல்லது அதற்காக வேண்டி போய் கொண்டிருக்கிறார். இப்படிப்பட்ட ஒரு மனிதனும் அதில் உள்வாங்கப்படுகிறார். ஆகவே வெள்ளிக்கிழமை அன்று அது எந்த நேரம் என்பதில் கருத்து வேற்றுமை இருக்கிறது. அது தனி தலைப்பாக இன்ஷா அல்லாஹ் ஏதோ ஒரு நிகழ் நிகழ்ச்சியில் நட நடக்கும். ஆஹ் இந்த ஜும்மாவை பொறுத்தவரையில் உலமாக்கள் பல அர்த்தங்களை சொல்கிறார்கள். ஒரு மனிதன் லுஹர் அசரை தொழுது விட்டு அவன் மக்ரிப் வரையில் எதிர்பார்த்திருப்பான், அல்லது மக்ரிபுக்கு சற்று நேர காலத்துடன் சென்று அவன் அந்த மக்ரிப் தொழுகையை எதிர்பார்த்திருப்பான். அந்த நேரத்தில் அவன் துவா செய்து கொண்டிருப்பான். இவனும் தொழுது கொண்டு துவா செய்தவனாக கருதப்படுகிறான் என்ற ஒரு விளக்கத்தை கூறுகிறார்கள். இன்னொன்று, யுசல்லி என்ற வார்த்தைக்கு அது அரபில் அதற்கு துவா செய்கிற என்ற அர்த்தம் இருக்கிறது. ஒன்று ஆஹ் ஒரு வடிவை கொண்ட நாம் தொழக்கூடிய தொழுகை என்ற அர்த்தமும் இருக்கிறது. அந்த தொழுகையுடைய அர்த்தமே துவாவாக இருக்கிறது. ஆகவே யுசல்லி என்ற வார்த்தை துவாவாக இருக்கிறது. எனவே நிலை நிலையில் துவா செய்வதென்று சொன்னால் என்ன அர்த்தம் என்று என்பதற்கு இவர்கள் கூறுகிறார்கள், அதாவது ஒரு மனிதன் தொடர்ச்சியாக அதில் நிலைத்திருக்கிறான். அதில் குர்ஆன் ஒரு வசனத்தை கொண்டு வருகிறார்கள், இல்லா மாதும் அலைஹி காயிமா, நீ அந்த விடயத்தை தொடர்ந்து செய்து கொண்டிருந்தாலே தவிர என்பதை காட்டக்கூடிய ஒரு அர்த்தம் அதில் இருப்பதினால் ஒரு மனிதன் துவாவை தொடர்ந்து செய்து கொண்டிருக்கிறான். இப்படிப்பட்ட ஒரு மனிதனுக்கும் ஜுமாவுடைய நாளையில் அந்த நேரம் கிடைக்க வாய்ப்பு இருக்கிறது. ஆகவே இந்த ஹதீஸ் தொழக்கூடிய மனிதன் செய்யக்கூடிய துவாவையும், தொழுகைக்கு வெளியால் ஒரு மனிதன் தொழுகை எதிர்பார்த்து செய்யக்கூடிய துவாவையும், அதை போன்று ஒரு மனிதன் துவாவில் நிலைத்திருப்பதையும் உள்ளடக்கக்கூடியதாக இருக்கிறது என்ற விடயத்தை உலமாக்கள் கூறுகிறார்கள். ஆக கண்ணியத்துக்குரியவர்களே, இன்னொரு ஹதீஸில் அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கூறுகிறார்கள், இன்ன ஃபில் ஜும்அத்தி லஸாஅத்தன், ஜும்ஆவுடைய நாளையில் ஒரு நேரம் இருக்கிறது, லா யுவாஃபிகுஹா முஸ்லிமுன் காயிமுன் யுஸல்லி யஸ்அலுல்லாஹ கைரன் இல்லா அதாஹு இய்யா. ஒரு மனிதன் அந்த ஜும்ஆவுடைய நாளையில் அல்லாஹ்விடத்தில் நலவொன்றை கேட்டால் அல்லாஹ் நிச்சயமாக கொடுப்பான். ஆகவே இதனை இமாம் புகாரி முஸ்லிம் ரஹ்மஹுல்லாஹ் ரஹிமஹுல்லாஹ் அவர்கள் பதிவு செய்திருக்கிறார்கள். இது ஒரு மனிதன் தன்னுடைய வாழ்க்கை தேவையை கேட்டாலும் சரி, அல்லது மறுமை சம்பந்தமான விடயத்தை கேட்டாலும் சரி, அது அவர்களுக்கு அல்லாஹ் கொடுக்க காத்திருக்கிறான். அதே போன்றே கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே, இந்த ஜுமாவுடைய இன்னொரு சிறப்பில் அவர்கள் கூறுகிறார்கள், யார் இந்த ஜுமாவுடைய தினமன்று மௌத்தாகிறாரோ அமின மின் ஃபித்னத்தில் கபர், கபருடைய வேதனை விட்டும் பாதுகாக்கப்படுகிறார். அப்துல்லாஹ் இப்னு அம்ர் இப்னு ஆஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கூறுகிறார்கள், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறிய ஒரு ஹதீஸ், யார் இந்த ஜுமாவுடைய நாளில் அல்லது ஜுமாவுடைய பகலில் அல்லது இரவில் மரணிக்கிறாரோ ஊக்கிய மின் ஃபித்னத்தில் கபர், கபருடைய வேதனையை விட்டும் அவர் பாதுகாக்கப்படுகிறார். இமாம் அஹ்மது ரஹ்மத்துல்லாஹி அவர்கள் இதனை பதிவு செய்திருக்கிறார்கள். இந்த ஹதீஸில் உலமாக்களுக்கு மத்தியில் கருத்து வேற்றுமை இருக்கிறது. அதில் அநேகமானவர்கள் பலகீனம் என்றும் கூறுகிறார்கள். ஆக கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே, இந்த ஜுமாவுடைய நாளுக்கு தனிப்பட்ட சிறப்பை அல்லாஹ் வைத்திருக்கிறான். இந்த ஜுமாவுடைய நாள் அது ஏனைய நாட்களுடைய தலைமை வாய்ந்த நாளாக இருக்கிறது. அது தனிப்பட்ட அந்தஸ்து மிக்கதாக இருக்கிறது. நிறைய உம்மத்தினர்கள் அதனை கண்டுகொள்ளாமல் அறிந்து கொள்ளாமல் சென்று விட்டார்கள். ஆனால் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நமக்கு அதனை காட்டி தந்து அதனுடைய சிறப்புகளை நமக்கு கற்று தந்து அதனை காட்டி தந்திருக்கிறான். ஆகவே இந்த நாளுடைய கடமைகளையும் அதனுடைய சிறப்புகளையும் அறிந்து அதனுடைய ஆஹ் சிறப்புகளை நேரங்களை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். அதனுடைய சுன்னத்துக்களை ஃபர்துகளை நிறைவேற்றிக் கொள்ளுங்கள். அல்லாஹ் உங்களுக்கும் எனக்கும் பரக்கத் செய்ய வேண்டும். ஆக கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே, மேலும் இந்த நாளுக்கென்று சில கடமைகளையும் சில ஒழுக்கங்களையும் அல்லாஹ் வைத்திருக்கிறான். இந்த நாளையில் ஜும்ஆவுடைய தொழுகையை கடமையாக்கி இருக்கிறான். குர்ஆனில் கூறும் பொழுது, யா அய்யுஹல்லதீன ஆமனு இதா நூதிய லிஸ்ஸலாத்தி மின் யௌமில் ஜும்அத்தி ஃபஸ்அவு இலா திக்ரில்லாஹி வதருல் பைஅ ஸாலிகும் கைருல் லக்கும் இன் குன்தும் தஅலமூன். ஏ ஈமான் கொண்ட விசுவாசிகளே, ஜும்ஆவுடைய நாளையில் தொழுகைக்காக வேண்டி அழைக்கப்பட்டால் அல்லாஹ்வுடைய திக்ரின் பக்கம், தொழுகையின் பக்கம் விரைந்து செல்லுங்கள், வியாபாரங்களை விட்டுவிடுங்கள், நீங்கள் அறிந்திருந்தால் உங்களுக்கு அது சிறந்ததாக இருக்கும் என்று அல்லாஹ் கூறுகிறான். ஆகவே இந்த தொழுகையை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஆர்வம் ஊட்டியிருக்கிறார்கள். அதனை கடைபிடிப்பதில் நேர காலத்துடன் செல்வதற்கு எமக்கு தூண்டி இருக்கிறார்கள். அதனை விட்டு விடுவதில் அல்லது தாமதமாக செல்வதில் நபி அவர்கள் எம்மை எச்சரித்திருக்கிறார்கள். அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கூறுகிறார்கள், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், ஐவேளை தொழுகை, அதை போன்று ஒரு ஜுமாவுடைய ஜுமாவில் தொழுவது, இந்த இரண்டும் ஐவேளை தொழுகையும் ஜுமாவுடைய தொழுகையும் அடுத்த ஜுமா வரைக்கும் உள்ள இடைப்பட்ட காலத்தில் ஏற்படக்கூடிய பாவங்களுக்குரிய பரிகாரமாக இருந்து கொண்டிருக்கிறது. மாலம் துக்ஷல் கபாயிர், பெரும் பாவங்கள் இழைக்கப்படாமல் இருக்கும் வரையில் ஏனைய சிறு பாவங்கள் மன்னிக்கப்படுகிறது என்று கூறினார்கள். இதனை இமாம் முஸ்லிம் ரஹ்மத்துல்லாஹி அவர்கள் பதிவு செய்திருக்கிறார்கள். அதே போன்று அப்துல்லாஹ் இப்னு உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கூறுகிறார்கள், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மிம்பர் படியில் இருந்து நான் சொல்ல கேட்டேன். நபி அவர்கள் கூறினார்கள், ஒரு கூட்டம் ஜும்ஆவுடைய தொழுகையை விடுவதை அவர்கள் தவிர்ந்து கொள்ளட்டும், அல்லது அப்படி அவர்கள் செய்யாவிட்டால் அல்லாஹ் அவர்களுடைய உள்ளங்களுக்கு முத்திரையிட்டு விடுவான். அப்படி நடந்தால் அவர்கள் மறதியாளர்களில் ஆகிவிடுவார்கள்.
என்ற எச்சரிக்கையை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எமக்கு செய்து இப்படிப்பட்டவர்களுக்கு செய்திருக்கிறார்கள். இதனை இமாம் முஸ்லிம் ரஹ்மத்துல்லாஹி அவர்கள் பதிவு செய்திருக்கிறார்கள். அதே போன்று அபுல் ஜஅத் அத்-தம்ரி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கூறுகிறார்கள், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், யார் மூன்று நேர தொழுகையை, மூன்று நேர ஜும்ஆவை பொடுபோக்காக விட்டு விட்டு விடுகிறாரோ அல்லாஹ் அவருடைய தப அல்லாஹு அலா கல்பிஹி, அவருடைய உள்ளத்துக்கு அல்லாஹ் முத்திரையிட்டு விடுகிறான். அதற்கு பின்னால் எந்த ஒரு நலவும் அவரது உள்ளம் ஏற்றுக்கொள்ளாத ஒரு நிலைமைக்கு மாறிவிடும். ஆகவே இப்படிப்பட்ட ஒரு ஒரு மூதவித்தனமான ஒரு நிலைமைக்கு அவன் தள்ளப்படுகிறான். இந்த ஹதீஸை அபூ அப்தாவுத் ரஹ்மத்துல்லாஹி அவர்கள் பதிவு செய்திருக்கிறார்கள். ஆக கண்ணியத்துக்குரியவர்களே, இந்த கூறப்பட்ட எச்சரிக்கையை பயந்து நாம் இந்த தொழுகையில் மிக பேணுதலாக அதற்கு கவனம் செலுத்தி அதிகாலையில் இருந்து அதனை அக்கறையில் கொண்டு அதனை நாம் செய்வதற்கு கடைபிடிப்பதற்கு நான் முக்கியத்துவம் கொடுக்க வேண்டும். ஆக மேலும் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இந்த ஜும்ஆவுக்கென்று சில ஒழுக்கங்களை வைத்திருக்கிறார். அதில் ஒன்றுதான் அத்தப்கீரு இல இலைஹா, அதிகாலையுடன் நேர காலத்துடன் அந்த ஜும்ஆவுக்காக வேண்டி ஆயத்தமாகி செல்ல வேண்டும். அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கூறுகிறார்கள், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், யார் இந்த ஜும்ஆவுடைய நாளை மன் இக்தஸல யௌமல் ஜும்ஆத்தி குஸ்லல் ஜனாபா சும்ம ராஹ இல ஸாஅத் சும்ம ராஹ ஃபி ஸாஅத்தில் ஊலா ஃபகஅன்னமா கர்ர பதன கர்ரப பதன கூறினார்கள், ஜும்ஆவுடைய நாளையில் யார் கடமையான குளிப்பை குளிப்பதை போன்று பூர்த்தியான நிலைமையில் அதனுடைய பூர்த்தியான ஒரு குளிப்பாக யார் ஜும்ஆவுடைய நாளையில் குளித்துக் கொண்டு முதல் நேரத்தில் பள்ளிவாசலுக்கு செல்வாரோ அவர் ஒரு ஒட்டகத்தை அறுத்து சதக்கா செய்தவரை போன்றவராவார். அதே போன்று யார் இரண்டாவது நேரத்தில் செல்கிறாரோ அவர் ஒரு ஒரு மாட்டை அறுத்து சதக்கா செய்தவரை போன்றவராவார். அதே போன்று மூன்றாவது நேர நேரத்தில் யார் செல்கிறாரோ அவர் ஒரு கொம்புள்ள ஆண் செம்மறி ஒரு ஆட்டை அறுத்து குர்பான் சதக்கா செய்தவரை போன்றவராவார். அதே போன்று நான்காவது நேரத்தில் யார் செல்கிறாரோ அவர் ஒரு கோ ஒரு கோழியை அவர் சதக்கா அறுத்து சதக்கா செய்தவரை போன்றவராவார். ஐந்தாவது நேரத்தில் யார் செல்கிறாரோ கடைசி நேரத்தில் அவர் ஒரு முட்டையை சதக்கா செய்தவரை போன்றவராவார் என்று கூறினார்கள். இந்த விடயத்தை இப்படி ஆஹ் ஒவ்வொரு முதல் நேரத்தில், இரண்டாவது நேரத்தில், மூன்றாவது நேரத்தில் என்று மனிதர்களுடைய வருகையை பதிவு செய்து கொண்டிருந்த மலாய்க்கமார்கள் அவர்கள் என்ன செய்வார்கள்? இமாம் ஃபஇதா ஹரஜல் இமாமு ஹதரத்தில் மலாயிகத்து யஸ்தமிஊன திக்ரா. அப்படி பதிவு செய்து கொண்டிருந்த மலாய்க்கமார்கள் இமாம் அவர்கள் குத்துபாவுக்காக வேண்டி வெளியாகி வருவார்களாக இருந்தால் அவர்களும் பள்ளிக்குள்ளே வந்து அந்த குத்துபாவை அதற்கு செவிமடிக்க ஆரம்பித்து விடுவார்கள் அவர்களும் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். அது எதை காட்டுகிறது? அதனையும் தாண்டி வரக்கூடியவர்களுக்கு எந்த ஒரு சிறப்பும் அவர்களுக்கு கூறப்பட்ட சிறப்புகளையும் இந்த கூறப்பட்ட எந்த ஒரு சிறப்பும் அவர்களுக்கு இல்லாமல் ஒரு ஒரு நிலைமைக்கு அவர்கள் தள்ளப்படுகிறார்கள் என்ற விடயம் இந்த ஹதீஸ் நமக்கு உணர்த்தக்கூடியதாக இருக்கிறது. ஆக கண்ணிய இந்த ஹதீஸை இமாம் புகாரி முஸ்லிம் அவர்கள் பதிவு செய்திருக்கிறார்கள். ஆக கண்ணியத்துக்குரியவர்களே, அதே போன்று இந்த ஜுமாவுடைய இன்னொரு ஒழுக்கம் தான் அல் குஸ்லு வத்தய்யூப். அந்த ஜுமாவுக்காக வேண்டி நாம் குளிப்பது, அதை போன்று நாம் வாசனை திரவியங்களை உபயோகிப்பது, நாம் ஆஹ் நம்மிடத்தில் இருக்கக்கூடிய நம்மிடத்தில் இருக்கக்கூடிய நறுமணங்களை பூசிக்கொண்டு வருவதும் இதனுடைய ஒழுக்கத்தில் உள்ளதாக இருக்கிறது. அபூ சயீத் அல் குத்ரி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கூறுகிறார்கள், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், ஜும்ஆவுடைய நாள் ஜும்ஆவுடைய நாளுடைய குளிப்பு அது பருவ வயதை அடைந்த ஒவ்வொரு முஸ்லிமுக்கும் மிக முக்கியமான ஒன்று ஒரு விடயமாக இருந்து கொண்டிருக்கிறது, மிக முக்கியமான ஒரு சுன்னவாக இருக்கிறது. சில சில உலமாக்கள் வாஜிப் என்றும் கூறுகிறார்கள். அதே போன்று மிஸ்வாக் செய்வது சுன்னத்தாக இருக்கிறது. அதே போன்று நம்மால் முடிந்த நம்மால் இயன்ற நல்ல நறுமணங்களை நாம் பூசிக்கொண்டு செல்வது அதை இந்த ஜும்ஆவுடைய ஒழுக்கத்தில் உள்ளதாக இருந்து கொண்டிருக்கிறது. இந்த ஹதீஸை இமாம் முஸ்லிம் ரஹ்மத்துல்லாஹி அவர்கள் பதிவு செய்திருக்கிறார்கள். அதே போன்று சல்மான் அல் ஃபாரிசி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கூறுகிறார்கள், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், ஒரு மனிதர் ஜும்ஆவுடைய நாளையில் குளித்துவிட்டு அதே போன்று அதற்கு முன்னால் முடிந்த சுத்தத்தை செய்து கொண்டு, நகம் வெட்டுவது, முடிகளை களைவது போன்ற முடியுமான தன்னால் முடிந்த சுத்தங்களை எல்லாம் செய்து கொண்டு எண்ணெயை தேய்த்து கொண்டு தன்னிடத்தில் தன்னுடைய வீட்டில் இருக்கக்கூடிய வாசனை திரவை திரவியத்தின் மூலம் வா ஒரு வாசனத்தை பூசிக்கொண்டு பள்ளி வாசலுக்காக வெளியாகி சென்று அங்கே உட்கார்ந்திருக்கக்கூடிய இருவர்களுக்கு மத்தியில் அவர்களை பிரித்து கொண்டு செல்லாமல், இருவருக்கு மத்தியில் பிரித்து கொண்டு செல்லாமல் அவர் பள்ளிவாசலுக்கு சென்று அல்லாஹ் அவருக்கு எழுதிய தொழுகையை தொழுதுவிட்டு இமாம் அவர்கள் பேசும் பொழுது மௌனமாக இருந்து அந்த ஹுத்பாவை கேட்பாராக இருந்தால் இந்த விடயங்களை செய்த மனிதருக்கு இல்லா குஃபிர லஹு மா பைனஹு வ பைனல் ஜும்ஆத்தில் உஹ்ரா, அந்த ஜும்ஆவுக்கும் அடுத்த ஜும்ஆவுக்கும் மத்தியில் உள்ள பாவங்கள் மன்னிக்கப்படும் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறிய ஹதீஸை சல்மான் ஃபாரிசி ரலியல்லாஹு அவர்கள் எடுத்து கூறுகிறார்கள். இதை இமாம் புகாரி ரஹ்மத்துல்லாஹி அவர்கள் பதிவு செய்திருக்கிறார்கள். ஆக கண்ணியத்துக்குரியவர்களே, அதே போன்றுதான் இந்த ஜும்ஆவுடைய நாளில் சூரத்துல் கஹ்ஃப் ஓடு ஓதுவதும் இந்த அதனுடைய ஒழுக்கத்தில் உள்ளதாக இருக்கிறது. அபூ சயீத் அல் குத்ரி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கூறுகிறார்கள், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், யார் சூரத்துல் கஹ்ஃபை ஜும்ஆவுடைய நாளையில் ஓதுவாரோ அதாலஹு மினன் நூரி மா பைனல் ஜும்ஆத்தைன், இரண்டு ஜும்ஆவுக்கு ஜும்ஆக்களுக்கு மத்தியில் உள்ள அந்த காலத்தில் அல்லாஹ் இவருக்கு ஒரு பிரகாசத்தை ஏற்படுத்துவான், இவருடைய கருமங்களில் அவர் நேர்வழி பெற்றவரை போன்று தௌஃபீக் செய்யப்பட்டவராக அவர் இருப்பார் என்று இந்த ஹதீஸை இமாம் ஹாக்கிம் ரஹ்மத்துல்லாஹி அவர்கள் பதிவு செய்திருக்கிறார்கள். அதே போன்று கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே, ஜும்ஆவுடைய நாளுடைய ஒழுக்கத்தில் உள்ள விடயம்தான் அல் இக்ஸாரு மினஸ் ஸலாத்தி அலன் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது அதிகமாக ஸலவாத்து சொல்வது. அவுஸ் இப்னு அவுஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கூறுகிறார்கள், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், இன்ன மின் அஃதலி ஐயாமிக்கும் யௌமுல் ஜும்ஆ ஃபீஹி குலிக ஆதம் வஃபீஹி குபித் வஃபீஹி நஃப்ஹ ஃபஅக்ஸிரு அலைய மினஸ் ஸலாத்தி ஃபீஹி ஃபஇன்ன ஸலாத்தக்கும் மஅரூதத்துன் அலைய என்று கூறினார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறுகிறார்கள், உங்களுடைய நாட்கள் எல்லாம் சிறந்தது ஜும்ஆவுடைய நாளாக இருக்கிறது. அதில் ஆதம் அலைஹிஸ்ஸலாம் படைக்கப்பட்டார்கள். அதே நாளில் தான் அவருடைய உயிர் வாங்கப்படுகிறது. அதே நாளில் கியாம நாள் வர காத்திருக்கிறது. எனவே நீங்கள் என் மீது அதிகமாக சலவாத்து சொல்லுங்கள், நீங்கள் சொல்லக்கூடிய சலவாத்துக்கள் எனக்கு எடுத்து காட்டப்படுகிறது என்று கூறினார்கள். ஆக கண்ணியத்துக்குரியவர்களே, அஹ் இப்படி பல சிறப்புகள் வாய்ந்த சிறப்புமிக்க ஒரு நாளை அல்லாஹ் எமக்கு காட்டி தந்து அதனுடைய சிறப்புகளை எல்லாம் சொல்லி தந்து நடக்க வேண்டிய முறைகளை எல்லாம் நமக்கு காட்டி தரப்படுகிறது. இறுதியாக சொன்ன ஹதீஸ் அபூதாவுத் நசாயில் பதிவாக இருக்கிறது. ஆகவே இப்படி எமக்கு கிடைத்திருக்கக்கூடிய இந்த சந்தர்ப்பம், அதை போன்று இன்னொரு அண்ண நமது வாழ்க்கையில் அல்லாஹ் தரக்கூடிய எல்லா வாய்ப்புகளையும் சிறந்த முறையில் பயன்படுத்திக் கொள்ள வேண்டும். எவ்வளவு காலங்களுக்கு இது நீடிக்கும் என்பது யாருக்கும் தெரியாது. ஒவ்வொருவருக்கும் கால எல்லை குறிப்பிடப்பட்டு ஒவ்வொருத்தருக்கும் கொடுக்கப்பட்டிருக்கிறது. ஆகவே கிடைத்த சந்தர்ப்பத்தை சிறந்த முறையில் பயன்படுத்தி சொல்லப்பட்ட விடயங்களை நமது வாழ்க்கையில் எடுத்து நடந்து சிறந்த அடியார்களாக வாழ்ந்து மடியக்கூடிய வாய்ப்பை எனக்கும் உங்களுக்கும் அல்லாஹ் தந்தருள்வானாக. வாஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.